நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவருக்குமே எப்படி ஆதார் அப்படின்ற ஒரு தனித்துவமான அடையாள எண்ணாக மாறி இருக்குதோ, அதே போலவே ஃபினான்சியல் டிரான்சாக்ஷனுக்கு, அதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்குறத தொடங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும் அல்லது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபினான்சியல் டிரான்சாக்ஷன் தொடங்கி பெரிய பெரிய முதலீடுகள் வரைக்கும் pan card அப்படின்றது ஒரு கட்டாயமான ஆவணமாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட pan card பயன் பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pan card அப்படின்றது ஒரு காலத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களால் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆவணமாக பார்க்கப்பட்ட ஒரு நிலைமை மாறி இப்பொழுது சாமானிய மக்கள் தொடங்கி அனைவருமே வந்துட்டு அந்த பேன் கார்டை கண்டிப்பாக பயன்படுத்தி வரோம். கட்டாயம் பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த pan card அப்படின்றது ஒரு காலத்தில் வாங்குறது அவ்வளோ பெரிய சிரமமான விஷயமா கூட இருந்தது. ஏன்னா அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப கடினமாக இருந்தது. அப்புறம் அப்ளை பண்ணக்கூடிய மெத்தட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிரமமாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்களே ஆன்லைனில் அப்ளை பண்ணி உங்களுடைய பேன் கார்டை வாங்கிக்க முடியும். அந்த அளவுக்கு அரசாங்கம் எளிமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இது ஒரு ஃபினான்சியல் டிரான்சாக்ஷனுக்கு ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாகவும் கருதப்படுறதுனால பெரும்பாலான மக்களும் இதை பெறுறதுல ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் தொடங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக pan card வேணும். அல்லது வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஈவன் ஒரு ஜுவல் ஜுவல்லரி ஷாப்பில் போய் ஒரு ஜுவல் வாங்குறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட தொகைக்கு மேலே நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய பேன் அட்டை கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுறதால பேன் கார்டை அனைவரும் பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருமே தங்களுடைய ஆதார் அட்டையோட பேன் கார்டை இணைக்கணும் அப்படின்ற விஷயம் ஒரு ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னே வந்து கட்டாயப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அது அதுக்கப்புறம் நிறைய முறை நீட்டிக்கப்பட்டும் கூட மக்கள் நிறைய பேர் இன்னும் இணைக்காமல் இருந்தால அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டி இதோட தான் இணைக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் ஒரு விதிமுறை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட இன்னும் நிறைய மக்கள் அதாவது இணைக்காமல் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ தற்பொழுது அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இது வரைக்கும் யார் அந்த பேன் அண்ட் ஆதார் இணைக்காமல் இருக்காங்களோ அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்குமான அபராதம் விதிக்கிறதுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஒரு பேன் கார்டோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பேன் கார்டோ நீங்கள் பயன்படுத்தி வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பேன் கார்டை மட்டும் வைத்துட்டு இன்னொரு பேன் கார்டை கண்டிப்பாக அந்த ஒன்று அதை சரண்டர் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா முறைப்படி தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த அட்டையோட நீங்கள் எந்த பேன் கார்டை நீங்கள் பயன்படுத்தி வரீங்களோ அந்த பேன் கார்டோட கண்டிப்பாக உங்களோட ஆதார் அட்டை இணைச்சிருக்கணும். அப்படி இது வரைக்கும் நீங்கள் இணைக்காம இருந்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அரசாங்கத்துடைய விதிமுறையின்படி ஆயிரம் ரூபாய் பெனால்ட்டி பே பண்ணாலே கண்டிப்பாக இணைச்சிக்க முடியுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இது மிக விரைவில் பத்தாயிரம் ரூபாய் அபராதமாக மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த டேட்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோன்ற விஷயம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல. அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பணிகளை செய்து முடிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதமும் தேவைப்பட்டால் அடுத்தடுத்த ஆக்ஷனும் கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் அரசாங்கத்தை சார்பில் வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேருக்கு என்னென்னா, அதாவது ஆதார் பேன் இணைக்கிறதுல சிக்கல்கள் இருக்கும். அதாவது பெயரில் ஆதாரில் ஒரு மாதிரி பேர் இருக்கும், அப்புறம் பேன் கார்டில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். இந்த மாதிரி குழப்பங்களுக்கு தீர்வு காண்றதுக்காகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதாவது இந்த ப்ரோட்டீன் சொல்லக்கூடிய இந்த அதாவது பேன் இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த இது மூலமாக ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வச்சிருக்காங்க. ஸோ நேரடியாக நீங்கள் அவர்கள்ட்ட போயிட்டு உங்களுடைய பிரச்சனையை விளக்குனீங்க அப்படின்னா அவங்க அதுக்கான சொல்யூஷன் கொடுப்பாங்க. மேபி அங்கேயே கூட அதை சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி சொன்னது போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இந்த டின் ஃபெசிலிட்டேஷன் சென்டர்ஸ் சொல்லுவாங்க, அங்கே போய் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பேன் கார்டுக்கான அந்த கஸ்டமர் கேர் நம்பரே கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து அதிகாரப்பூர்வமான கஸ்டமர் கேர் நம்பர் தான். நீங்கள் டின்னுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்துக்க முடியும். ஜீரோ டூ ஜீரோன்னு சொல்லிட்டு அதில் மும்பையை பேஸ் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் நினைக்கிறேன். அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஏழு மொழிகளில், தமிழ் உட்பட ஏழு மொழிகளை நீங்கள் பேசிக்க முடியும். தமிழ்லேயே நீங்கள் அவங்களோட விளக்கம் கேட்டு உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பேன் டின் ஃபெசிலிட்டேஷன் சென்டரை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கண்டிப்பாக பேன் அண்ட் ஆதாரை இணைச்சிருக்கணும் அப்படின்றத அரசாங்கத்தினுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. அப்படி இணைக்காத பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி சொன்னது போல் அந்த பெனால்ட்டி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பெனால்ட்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின் பின்பற்றி நீங்கள் கண்டிப்பாக செய்துக்கோங்க அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவு மூலமாக நான் சொல்லக்கூடிய தகவல். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்மளோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.